வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல ஸ்ரீ காமாக்யா தேவிக்குன்னு இருக்கும் ஒரே ஆலயமான ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தில் சிவஞான குரு அக்னிருத்ரன் சுவாமி அவர்களால் செய்யப்படும் ஒரு சிறப்பு வேண்டுதலான தத்து கொடுத்து தத்தெடுக்கும் வேண்டுதல். பழங்காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்படும் வேண்டுதல்களில் ஒன்று தத்து கொடுத்து தத்தெடுப்பது. இதனால் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னா, பிறப்பிலேயே இருக்கும் கிரக தோஷங்கள் கண்டங்கள் நீங்கும், தரித்திரங்கள் விலகும், பிறவி கஷ்டங்கள் கரையும், பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் அகலும், உடல்நல கோளாறுகள் மறையும். தத்து கொடுத்து தத்தெடுப்பதால் தெய்வ குழந்தை எனும் அம்சம் கிடைப்பதால் வாழ்வில் துன்பங்கள் அகன்று மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான உடல் நலம், எடுத்து செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, கல்வி, அறிவு, ஞானம், வசதி, ஐஸ்வர்யம், தொழில் அல்லது வேலையில் நல்ல முன்னேற்றம், மங்கள காரியங்கள் கைகூடி வருவது என சகல நன்மைகளும் இந்த தத்து கொடுத்து தத்தெடுக்கும் பரிகாரத்தில் கிடைக்கும். ஸ்ரீ காமாக்கிய தேவிக்கு மட்டுமல்லாது வேறு எந்த தெய்வத்திற்கு வேண்டுமானாலும் ஸ்ரீ காமாக்கிய ஆலயத்துல பூரண கலச பூஜை முறையிலும் அல்லது மகாயாக பூஜை முறையிலும் ஒரு வயது குழந்தை முதல் நூறு வயது முதியவர்கள் வரை ஆண் பெண் இரு பாலரையும் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆன்மீக அனுபவம் வாய்ந்த மகாயாக பரிகார வித்தகர் ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ரன் சுவாமி முன்னிலையில் ஸ்ரீ காமாக்கியா தேவி மட்டுமல்லாது வேறு தெய்வத்திற்கும் முறைப்படி தத்து கொடுத்து தத்தெடுக்கலாம். நன்றி.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.